Thethisollumseithi September இருபத்தி இரண்டு. அற்புத ஒளிப்பதிவாளர் george c williams பிறந்த நாள். தென்னிந்திய மொழி திரைப்படங்களின் ஆகச்சிறந்த ஒளிப்பதிவாளர். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் raja rani யில் ஆரம்பித்த இவரது பயணம் இரண்டாயிரத்தி பதினான்கில் கத்தி, இரண்டாயிரத்தி பதினாறில் தெறியில் பெரிதும் பேசப்பட்டது. தொடர்ந்து இரும்புத்திரை, சர்தார் என வளர்ந்து ஒளிப்பதிவிற்கான விருதுகளை வென்ற ஒளிப்பதிவாளர் george c williams மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது JayaMax தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான அற்புத திரைப்படங்கள். முருகேஷ் இயக்கத்தில் பாண்டியராஜன் ஊர்வசியின் நடிப்பில் உருவான் நகைச்சுவை திரைப்படம் தாய்க்குலமே தாய்க்குலமே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்திலும், prabhu saloman இயக்கத்தில் dhanush keerthy suresh நடிப்பில் thodari இரண்டாயிரத்தி பதினாறிலும் இதே நாளில் வெளியாகின. அனைத்து படக்குழுவையும் வாழ்த்தி மகிழ்கிறது JayaMax தொலைக்காட்சி.